நமஸ்காரம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது நாமமான வஷட்காரக என்ற நாமத்தின் பொருள், கதை மற்றும் பலன்களை பார்ப்போம். இந்த நாமத்திற்கான பொருள் என்னவென்றால், பகவான் விஷ்ணு பிரபஞ்சத்தையும் அதன் இயக்கங்களையும் முழுமையாக கட்டுப்படுத்துகிறார், அதாவது கண்ட்ரோலர். வஷ என்ற சமஸ்கிருத வேர் சொல் கட்டுப்படுத்துதல், ஆட்சி செய்வது, இயக்குவது என்பதை குறிக்கும். பிரபஞ்சத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் பகவான் விஷ்ணு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இந்த நாமத்தின் கதையை பார்ப்போம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்க முடிவு செய்தார்கள். மந்திரமலையை கருவியாகவும் வாசுகி நாகத்தை கயிறாகவும் பயன்படுத்தினார்கள். ஆனால் மலை கடலில் மூழ்க ஆரம்பித்தது. அதனால் கடைவது நிறுத்தப்பட்டது. அப்போது தேவர்கள் பகவான் விஷ்ணுவை பிரார்த்தனை செய்தார்கள். அப்போது பகவான் விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து மலைக்கு கீழே ஆமை போல் தன்னை நிலைநிறுத்தினார். அவரது கட்டுப்பாட்டில் மலை நேராக நின்றது. தேவர்கள் சக்தி பெற்றனர். அசுரர்கள் பகவான் சொல்படி கேட்டார்கள். இறுதியில் அமிர்தம் வெளிப்பட்டது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பிரபஞ்சத்தின் சக்திகள் அனைத்தும் பகவான் விஷ்ணுவின் கட்டுப்பாட்டில் உள்ளன என்பதை அறிந்து கொண்டோம். இன்னொரு கதையையும் பார்ப்போம். மகாபலி என்ற அசுர மன்னன் மிகப்பெரிய யாகம் செய்து மூன்று உலகத்தையும் கைப்பற்றினார். தேவர்கள் தங்கள் உலகத்தை அவனிடம் இழந்தார்கள். அதனால் பகவான் விஷ்ணுவிடம் வேண்டினார்கள். பகவான் விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து ஒரு சிறிய பிராமண சிறுவனாக மகாபலியிடம் சென்று 3 அடிகள் நிலம் கேட்டார். ஒரு அடியில் பூமியையும் இரண்டாவது அடியில் தேவலோகத்தையும் அளந்தார். மூன்றாவது அடிக்கான இடம் இல்லாததால் மகாபலி தன் தலையை அர்ப்பணித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இந்த பிரபஞ்சம் முழுவதும் பகவான் விஷ்ணுவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நாம் உணரலாம். பகவத்கீதை 11வது அத்தியாயத்தில் பகவான் விஷ்ணு விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்தார். அப்போது அர்ஜுனன் கண்டான், எல்லா உலகங்களும் உயிரினங்களும் கிரகங்களும் காலமும் பகவான் விஷ்ணுவின் உடலில் இருந்தது. படைப்பும் பாதுகாப்பும் அழிவும் அனைத்தும் பகவானின் கட்டுப்பாட்டில் இருப்பதை கண்டான். அப்போது அர்ஜுனன் உணர்ந்து சொன்னான், கிருஷ்ணா, நீயே பிரபஞ்சத்தின் ஆதியும் அந்தமும், அனைத்தையும் இயக்குபவன் நீயே என்று கூறினான். இந்த நாமத்தின் பலனை பார்ப்போம். இந்த நாமத்தை நாம் ஜபம் செய்யும்போது பகவான் விஷ்ணுவே பிரபஞ்சத்தின் இயக்குனர் என்பதை நினைவில் கொள்வோம். அவரே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அவரிடம் சரணாகதி அடைந்தால் மன நிம்மதி, நம்பிக்கை, பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் நாமும் இந்த நாமத்தை தினமும் ஜபித்து வரலாம். ஓம் வஷட்காராய நமக.
ॐ वषट्काराय नमः। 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 ॐ वषट्काराय नमः।
ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः। ॐ वषट्काराय नमः।